Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் மிதுன ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். ராசிக்கு பாருங்க, மிதுன ராசிக்கு ராசிக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாவகரகங்கள் இந்த மாதங்க. ராசிக்கு போய் ரெண்டில் போய் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். ஏற்கனவே மிதுன ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் செவ்வாய். அவர் போய் ரெண்டில் உட்காந்துட்டார். அதுவும் சும்மா உட்காரல, நீச்சமாயிட்டார். நீச்சமாகி நமக்கு பாருங்கள் அஞ் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் செவ்வாய். தனது நாலாம் பார்வையால் நம்ம ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு புத்தி கெடுக்குது, பிள்ளைங்களால் சங்கடப்படுது, இந்த வேலையெல்லாம் நடக்குது. செவ்வாய் நீச்சமானது நமக்கு சங்கடம்தான். மண், மனை, கட்டிடம், பிள்ளைங்க வகை, சகோதர வகையில் நமக்கு டென்ஷன் கூடுதலாக இருக்கும். சூடான பேச்சு வரும் இந்த மாதம். இதில் வந்து நமக்கு இந்த செவ்வாய் நீச்சம் பெற்றதுனால தவறு தான். இருந்தாலும் இந்த மாதத்தில் சூரியன் போய் ஆறில் இருக்கிறார். குலதெய்வம் அருளால் கூடவே புதனும் சேர்ந்துருக்கிறார். குரு பார்வை வேறு வருது, பார்க்குறாரு. அதனால் குலதெய்வத்தோட அருளால் இந்த மாதம் பல வெற்றிகள் நடக்குங்க. சுப செலவுகளும் ஏற்படும், மகிழ்ச்சியும் ஏற்படும். குலதெய்வம் நமக்கு அருள் இருக்குது. இந்த மாதத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க மிதுன ராசிக்காரவங்க. ஆனால் செவ்வாய் வந்து நமக்கு நல்ல இடத்துல இல்லைங்க, அது நமக்கு இடைஞ்சல் தான். அதனால் அதுவும் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், கண்ணுஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்குது. கண்ணில் உபாதை வரலாம், சூடான பேச்சு வரலாம், வாக்கு வாதம், வம்பு வழக்கு குடும்பத்தில் ஏற்படலாம். ஆகையினால் பொறுமையாக எது நடந்தாலும் தெய்வ சிந்தனையோடு இந்த செவ்வாய் நீச்சத்துலேருந்து மூணுக்கு போகிற வரைக்கும் பொறுமையாக நடந்துக்கங்க. சும்மா இருக்கமான கட்டடம் கட்டுறேன், வீடை கட்டுறேன், ஏதாவது ஒன்று பண்ணுறேன் கொள்கிறேன்னு சொல்லி வாயை விட்டுட்டு கஷ்டப்படுத்திக்குவோம், பொருளை அழிச்சிரும். ஏன்னா ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருக்குல்ல, ஆறு கூடயும் ரெண்டில் இருக்கிறார். அப்போ நம்ம வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு வரைக்கும் கூட இழுத்து விட்டுருவோம். ஆகையினால நிதானமாக பேசுங்க. ஏன்னா வம்பு வழக்குக்காரன் போய் வாக்கில் இருக்கிறாரு ஆறு கூடையவன், அப்புறம் பின்னாடி நமக்கு லாபத்தை செய்வார். இருந்தாலும் இப்போ செவ்வாய் நீச்சமாக இருக்கிறாரு. ஆகையினால பொறுமையாக இருங்க. இந்த மாதத்தில் வாகனம், கடன், நோய், எதிரி இந்த வகையில் சங்கடம் இல்லாமல் நன்மையை ஏற்படுறதுக்கு நமக்கு குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நம்ம பேசி தான் டெவலப் பண்ணிக்குவோம். ஆகையினால குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சுமூகமாக முடிச்சுக்கலாம். ஒரு பிரச்சனைன்னா இந்த மாதத்தில் கூடுதலாக கோபம் வரதான் செய்யும். செவ்வாய் நீ வாய் தான் ஜாஸ்தி. அதாவது நம்ம புத்தி ஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்குறார். அவரே ஆறு கூட போய் வாக்கில் இருக்கிறார். அப்போ நம்ம வாயாலையும் நம்ம புத்தியும் கெட்டு போய் நம்ம பிள்ளைங்களுக்கும் தொல்லை கொடுப்போம், நம்மளுக்கும் டென்ஷன் கூடுதலாக கண்ணாபின்னான்னு பேசிடுவோம். நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை இந்த மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா சூரியன் ஆறில் இருந்தால் நமக்கு நன்மை செய்கிறாரு, குரு பார்க்குறாரு. பன்னெண்டில் இருக்கிற குரு தான் நமக்கு சுபகாரியத்தில் இழுத்து விட்டுட்டாரு. சும்மா இருக்க மாட்டாமல் ஏதாவது சுபகாரியத்தில் இழுத்து விட்டுட்டார். இது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து இருக்குது. சுபகாரியத்தில் நடத்தி தானே ஆகணும். சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லா வகையிலையும் இழுத்து விட்டுருவாருங்க. ஏன்னா சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தது பாருங்கள், ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். நமக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால நமக்கு வம்பு வழக்கில் ஜெயிச்சுக்கலாங்க. இருந்தாலும் கஷ்டப்படுறது நம்ம தானே. அது இந்த இப்போ செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுல பணம் தண்ட செலவாக நடக்கும், ஒட்டிக்கு ரெட்டு செலவு நடக்கும், கண்ணு உபாதை வரும், சூடான பேச்சு வரும், டென்ஷன் ஆகும், ரத்தம் கொதிக்கும், ப்ரெஷர் வரும். இதெல்லாம் சூதகமாக தெய்வ சிந்தனையோடு இந்த செவ்வாய் நகர்ற வரைக்கும் பொறுமையாக இருங்க. அடுத்தபடியாக பாருங்கள், நம்ம இந்த தினசரி பலன்களை பார்ப்போம். பதினாறு பதினேழு அதிக செலவுங்க. பதினேழில் வரவு வந்தாலும் டென்ஷன் செலவுகள் நடக்கும். பதினெட்டு டென்ஷன் கூடுதலாக இருக்கும், ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பத்தொம்போது தொழில் வகையில் ஆதாயம். இருபது விரயம், சுப செலவு, சந்தோஷ செலவு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மகிழ்ச்சி வரவு. இருபத்தி ரெண்டில் சங்கடம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொள்ளுங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு தடங்கள் தாமதம். இருபத்தஞ்சு அதிகமான டென்ஷனுங்க, அன்றைக்கி கோபத்தை தவறுங்க. இருபத்தி ஆறு வாகன வகையில் செலவு, தண்ட செலவு, குழப்பம், மன உளைச்சல். அடுத்தது பாருங்கள், இருபத்தி ஏழு சூடான பேச்சு வரும், உஷாராக இருங்க, நாவடக்கம் தேவை. இருபத்தெட்டு தொழில் ஆதாயம், புத்தி கெடுக்கும் உஷார். இருபத்தி ஒம்பது விரயம், தண்ட செலவு. முப்பதும் செலவு தான், ஆனால் முப்பது கொஞ்சம் நல்ல செலவாக நடக்கும். அடுத்தது பாருங்கள், ஒன்று பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். மூணு பன்னெண்டு நாலு பன்னெண்டு வெட்டி வேலை, வீண் பிரயாணம், வெட்டி அலைச்சலுங்க, வெட்டி செலவு. அடுத்தது அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சந்திராஷ்டமம், கோபம், உஷாரு. அந்த நாலு நாள் ரொம்ப பொறுமையாக கையாளுங்க. ஒன்பதாம் தேதியும் தடங்கள் தான், தாமதம் தான், டென்ஷன் தான். பத்து தொழில் வகையில் ஆதாயம், தந்த வகையில் சங்கடப்படுத்தும். பதினொன்று பன்னெண்டு வரவு மகிழ்ச்சி. பதிமூணு டென்ஷன் கோபங்க. பதினாலு எக்கச்சக்க செலவு. பதினஞ்சு எக்கச்சக்கமான டென்ஷன் இருக்கும். அன்றைக்கி மாத கடைசி பொறுமையாக தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. வணக்கம்.